அதிகாரம் ரெண்டு, வான் சிறப்பு. வானத்திலிருந்து விழக்கூடிய மழை துளினால தான் இந்த உலகமே வாழ்கிறது. அதனால அதை அமிழ்தம் அப்படின்னு சொல்லலாம். அமிழ்தம்னா சாகா மருந்து. இது முதல் குறள். குறள் ரெண்டு, மழை பெய்யறதுனால தான் பயிர்கள் விளைந்து நமக்கு உணவு கிடைக்குது. ஆக நமக்கு உணவை கொடுக்கறதும் மழை தான், குடிநீர் ஆகி உணவாகவே ஆகிறதும் மழை தான். குறள் மூன்று, மழை பெய்யலைன்னா நம்ம எல்லாரும் பசியில் வாட வேண்டியதுதான். குறள் நாலு, சரியானபடி மழை பெய்யலைன்னா உழவர்கள் அவங்க ஏற எடுத்து உழமாட்டாங்க. ஆக நமக்கு சாப்பாடு கிடையாது. குறள் ஐந்து, சரியாக பெய்யாமல் மனிதர்களை துன்பப்படுத்துறதும் இந்த மழை தான். சரியான முறையில் பெய்து அவர்களை வாழ வைக்கிறதும் இதே மழை தான். குறள் ஆறு, மழை பெய்யறது நின்றுச்சுன்னா இந்த உலகத்தில் ஒரு பச்சை புல்லு கூட நம்ம பார்க்க முடியாது. குறள் ஏழு, கடல் நீர் ஆவியாகி மேகமாகி வானத்திலிருந்து மறுபடியும் மழையா அதே கடல்ல பெய்யலைன்னா கடல் கூட வத்தி தான் போகும். குறள் எட்டு, மழையே பெய்யலைன்னா மழை பெய்யறதுக்கு காரணமாக சொல்லப்படுற வானோர்களுக்கு யார் திருவிழா எடுப்பாங்க, பூஜை பண்ணுவாங்க? அதாவது நோ செலிப்ரேஷன். ஒன்பதாவது, மழை சரியா பெய்து செழிப்பே இல்லைன்னா மனிதர்கள் அடுத்தவர்களுக்காக தானமும் பண்ண மாட்டாங்க, தனக்காக தவமும் பண்ண மாட்டாங்க. சாப்பாடே இல்லையா, தானமாவது தவமாவது. நீர் தான் இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்களின் வாழ்க்கையை முடிவு பண்ணுது. அந்த நீருக்கு காரணமான மழை இல்லைன்னா அப்போது ஒழுக்கமே இல்லை. ஆக திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, முதல் குறளில் குறளில் அதை அமிழ்தம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் நமக்கு உணவாகவும் ஆகுது, உணவையும் கொடுக்குது அப்படின்னு சொன்னவர் அதுக்கப்புறம் பூரா என்ன சொல்கிறாரு? மழை இல்லைன்னா சாப்பாடு இல்லை, விவசாயம் இல்லை, நீயும் நானும் பட்டினி கிடக்க வேண்டியது தான், செலிப்ரேஷன் கொண்டாட்டமோ திருவிழாவோ இல்லை, கடல் கூட வத்தி தான் போகும், பச்சை புல்லு கூட பார்க்க முடியாது, தானமாவது தவமாவது ஒழுக்கமாவது அப்படின்னு சொல்கிறார். ஆக அவர் சொல்ல வர கருத்து, மழை முக்கியம்ப்பா. மழை முக்கியம்னா அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய காடுகளும் மரங்களும் முக்கியம் இல்லையா? நன்றி.